அழைக்கின்றோம். வாழ்நாள் சாதனையாளர் விருது டாக்டர் ஆர் அழகப்ப செட்டியார் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. Let's put our hands together to appreciate the achievements of Alagappa Chettiar. அடுத்ததாக திருப்பணி அரசர் விருதினை வாங்க திரு பிச்சப்பா மணிகண்டன் செட்டியார் அவர்களை அழைக்கின்றோம். தேவகோட்டையைச் சேர்ந்த இவர் சமுதாய பணிகளில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டவர். அவரது துணைவியார் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ஆச்சி, please join us. Shanmuganathan பொறியியல் கல்லூரி வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றியவர். கோவில் திருப்பணிகள் மற்றும் பொது நலத்திட்டங்களில் முன்னின்று செயல்படுபவர். இவரது தன்னலமற்ற சேவையை பாராட்டி திருப்பணி அரசர் என்ற விருது வழங்கப்படுகிறது.
ஸ்டாண்ட் இருக்கானே? அவங்க கொடுத்த கேமரா நானே எடுத்துக்கிட்டு இருக்கேன். இல்லை இல்லை.
அடுத்ததாக திரு வானதி ராமநாதன் chettier அவர்கள், வானதி பப்ளிஷிங் ஹவுஸ், சென்னை. தமிழ் பதிப்பகத்தில் தனக்கென்று ஒரு தனி முத்திரையை பதித்த இவருக்கு பதிப்புலக வேந்தர் என்ற விருதை பெற்றுக்கொள்ள அன்புடன் அழைக்கிறோம்.
தமிழ் பதிப்புலகில் தனக்கென ஒரு தனி முத்திரையை பதித்தவர். சென்னையின் புகழ்பெற்ற வானதி பதிப்பகம் மூலம் பல சிறந்த நூல்களை வெளியிட்டவர். தமிழ் இலக்கியம் சாமானிய மக்களையும் சென்றடைய அச்சாணியாக திகழ்ந்தவர். இவரது அறிவு பணியை கௌரவிக்கும் விதமாக இந்த விருது வழங்கப்படுகிறது. அடுத்ததாக திருமதி ஏ.எல். காந்திமதி ஆச்சி அவர்களுக்கு நகரத்தார் நட்சத்திர வழக்கறிஞர் விருது வழங்கப்படுகிறது. நீதித்துறையில் பல ஆண்டுகால அனுபவம் கொண்ட சென்னையின் மூத்த வழக்கறிஞர். அவர்களை கௌரவம் செய்ய திருமதி மீனாட்சி அண்ணாமலை ஆச்சி அவர்களை அழைக்கின்றோம். பெண் வழக்கறிஞர்களுக்கு ஒரு சிறந்த முன்னுதாரணமாக திகழ்பவர். நீதியின் பக்கம் இருந்து பல சிக்கலான வழக்குகளில் வெற்றி கண்டவர். இவரது திறமையை பாராட்டி நட்சத்திர வழக்கறிஞர் என்ற பட்டம் வழங்கப்படுகிறது.
அடுத்ததாக திரு எஸ் பழனியப்பன் அவர்கள், மிதிலைப்பட்டியை சேர்ந்த இவர் மதுரையில் ஸ்ரீ முருகன் டிராவல்ஸ் என்ற நிறுவனத்தை மூலம் சுற்றுலாத்துறையில் புரட்சி செய்த இவர் திரு பழனியப்பன் அவர்களை சுற்றுலா பேரரசர் என்ற விருதை பெற்றுக்கொள்ள அன்புடன் அழைக்கிறோம்.
மிதிலைப்பட்டியைச் சேர்ந்த இவர் தனது கடின உழைப்பால் வெற்றி கண்ட தொழில் முனைவோர். மக்களின் பயணங்களை எளிதாகவும் இனிமையாகவும் மாற்றியவர். சுற்றுலாத்துறையில் இவர் செய்த சாதனைகளுக்காக இந்த விருது வழங்கப்படுகிறது. அவரை தொடர்ந்து திரு ஆர்.எம். கணேஷ் பாபு திருப்பணி செல்வர் விருதை வாங்கவிருக்கிறார். நெல்லை மாநகரில் வோல்டாஸ் லிப்ஸ் நிறுவனத்தை வெற்றிகரமாக நடத்தி வருபவர். தொழில்துறையோடு நில்லாமல் பல்வேறு ஆன்மீக திருப்பணிகளிலும் ஆர்வம் கொண்டவர். பி. அழகாபுரியைச் சேர்ந்த இவர் பிறருக்கு உதவும் குணம் கொண்டவர். சமூக மற்றும் ஆன்மீக பங்களிப்பிற்காக இவருக்கு இந்த விருது வழங்கப்படுகிறது.
அடுத்ததாக திரு ப்ரொஃபசர் we Mani Manikka Vasagam Chettiar அவர்கள், நாட்டரசன் கோட்டையை சேர்ந்த இவர் சிறந்த கல்வி சுடர் என்ற விருதை வாங்க அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
அழகப்பா பல்கலைக்கழகத்தின் மேனாள் பதிவாளர் மற்றும் தேர்வு கட்டுப்பாட்டு அதிகாரியாக பணியாற்றியவர். மேலாண்மை துறையில் ஃபேக்கல்டி ஆஃப் மேனேஜ்மெண்ட் தலைவராக இருந்து பல மாணவர்களை செதுக்கியவர். நாட்டரசன் கோட்டையைச் சேர்ந்த இவர் கல்வியின் மேன்மையை உலகிற்கு உணர்த்தியவர். இவரது கல்வி சேவையை பாராட்டி கல்வி சுடர் விருது வழங்கப்படுகிறது. அடுத்ததாக திரு கதிரேசன் ராமநாதன் அவர்களுக்கு வெற்றி தொழில் முனைவோர் விருது வழங்கப்படுகிறது. சென்னையில் சூப்பர் வீடு மற்றும் ஃபுட் மால் போன்ற நிறுவனங்களை உருவாக்கிய சாதனையாளர், தொழில் முனைவோராக பலருக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கி வருபவர், நேர்மறை சிந்தனையோடும் விடாமுயற்சியோடும் தொழிலை விரிவுபடுத்தியவர். வணிகத்துறையில் இவரது அபார வளர்ச்சியை போற்றும் விதமாக இந்த விருது வழங்கப்படுகிறது.
அடுத்ததாக திருமதி doctor Sivakami Valliappan, BE, MBA, BEd, MSc, PhD அத்தனையும் படித்து பிளாசம் ஸ்கூல் ப்ளூபெல்ஸ் பிரின்சிபலாக பணி மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு சிறந்த கல்வி சுடர் என்ற விருதை பெற்றுக்கொள்ள அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
அவரை தொடர்ந்து
கன்றமாணிக்கமை சேர்ந்த திரு Rotarian PHF Lion Professor A Nachiyappan Chettiar அவர்களை சிறந்த ஜோதிட ரத்னா அவார்டு.
ஜோதிடக்கலையில் ஆழமான அறிவும் அனுபவமும் கொண்டவர். கன்றமாணிக்கத்தைச் சேர்ந்த இவர் தனது கணிப்புகளின் மூலம் பலருக்கு வழிகாட்டியவர். ரோட்டரி மற்றும் லயன் சங்கங்கள் மூலம் பல்வேறு சமூக பணிகளை செய்தவர். இவரது ஜோதிட அறிவை பாராட்டி ஜோதிட ரத்னா விருது வழங்கப்படுகிறது.
வாழ்த்துக்கள் அண்ணன். அவரை தொடர்ந்து திரு ஓ சோமசுந்தரம் செட்டியார் அவர்களுக்கு சேவை செம்மல் விருது வழங்கப்படுகிறது. நகரத்தார் புள்ளிகள்.com என்ற இணையதளத்தின் மூலம் சமூகத்தை ஒருங்கிணைத்தவர். சண்முகநாதபுரத்தைச் சேர்ந்த இவர் நவீன தொழில்நுட்பத்தை சேவைக்கு பயன்படுத்தியவர். மக்களுக்கு தேவையான தகவல்களை துல்லியமாக வழங்குவதில் வல்லவர். சமூகத்திற்கு இவர் வரும் நற்பணிகளுக்காக இந்த விருது வழங்கப்படுகிறது. திரு முரு அண்ணாமலை செட்டியார் அவர்களுக்கு அச்சு உலக வேந்தர் விருது வழங்கப்படவிருக்கிறது. karaikudi வள்ளுவர் அச்சகம் மூலம் அச்சுத்துறையில் தரம் காப்பவர். தொழில் நேர்த்தியும் நம்பகத்தன்மையும் இவரது அடையாளங்கள். பல ஆண்டுகளாக அச்சுக்கலையில் புதிய தொழில்நுட்பங்களை புகுத்தி வருபவர். இவரது தொழில் சாதனையை பாராட்டி அச்சு உலக வேந்தர் விருது வழங்கப்படுகிறது. அனைவரும் உற்சாகமாக கைதட்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்ததாக திரு ஆனந்த நடராஜன் செட்டியார் அவர்கள் லட்சுமி நடராஜன் ஆத்தங்குடியை சேர்ந்த இவருக்கு லாக்னி அண்ட் லக்ஷ்மி NSC and BSc விருதினை வழங்க.
ஹலோ சுபாஷ், நான் சும்மா தான் இருக்கேன். இங்கே ஃபங்க்ஷனுக்கு வந்தேன். என்ன பண்ணுறோம், அது அந்த எஸ்எம்எஸ்க்கு ஏற்ற மாதிரி இருக்கும்ல,
லட்சுமி நடராஜன் ஆட்சி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
எஸ்எம்எஸ் ஏற்ற மாதிரி இருக்கும்ல வீடு.
ஆத்தங்குடியைச் சேர்ந்த இவர் இந்த தம்பதியர் வணிகத்துறையில் பெரும் வெற்றி கண்டவர். NSE and BSE பங்குச்சந்தை வர்த்தகத்தில் லாக்னி அண்ட் லக்ஷ்மி மூலம் சிறந்து விளங்குபவர்கள்.
Apoorva இல்லடா, அனுகிரகா. அங்கேதான்
பொருளாதார அறிவும் திட்டமிடலும் இவர்களின் வெற்றியின் ரகசியம்.
இது இந்த Award function ஒன்று
இவர்களின் வர்த்தக திறமையை பாராட்டி இந்த விருது வழங்கப்படுகிறது.
அது முடிய போகுது. எங்கே இருக்க? வா, அப்படியே வந்து போ, அப்படியே போயிடுவோம். நாளைக்கு தான் பிரிக்கிறது. எவ்வளோ நேரம்?
அவர்களை தொடர்ந்து திரு வாஞ்சி பழனியப்பன் அவர்களுக்கு வளர்தமிழ் செல்வன் விருது வழங்கப்படுகிறது.
ஃபஸ்ட்டு வா, வேகமா சீக்கிரம்.
புதுவையைச் சேர்ந்த இவர் ஒரு மிகச்சிறந்த தமிழ் சொற்பொழிவாளர். தனது பேச்சாற்றலால் தமிழுக்கு மெருகேற்றி வருபவர். கோயம்புத்தூரில் SLM Associates நிறுவனத்தின் மூலம் தொழில் புரிந்து வருபவர். தமிழ் பற்றும் சொற்பொழிவும் திறனும் இவருக்கு இந்த விருதினை பெற்று தந்துள்ளது.
அடுத்ததாக
திரு மெய் பழனியப்பன் அவர்கள். கானாடுகாத்தானை சேர்ந்த இவர் ராமநாதன் செட்டியார் ஸ்கூல் நடத்தி வருகிறார்.
திரு ஸ்ரீனிவாசன் அண்ணன் அவர்களின் பிரதர் இன்ஜினியர் பரிபூர்ண ஆனந்த் செட்டியார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
இவரை
விருதினை வழங்க மேடைக்கு அழைக்கிறோம். வெற்றி கணித வித்தகர் கானாடுகாத்தானைச் சேர்ந்த இவர் கணித பாடத்தை மாணவர்களுக்கு எளிமையாக்கியவர். ராமநாதன் செட்டியார் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி ஆயிரக்கணக்கான மாணவர்களை உருவாக்கியவர். கணிதத்துறையில் இவரது புலமை, கற்பித்தல் திறனும் போற்றத்தக்கவை. இப்பணியே இவருக்கு இந்த விருதை பெற்றுத் தந்துள்ளது. அவரை தொடர்ந்து திரு ஆர் ஜெயங்கொண்டான் செட்டியார் அவர்களுக்கு ஊடகவேந்தர் விருது. நகரத்தார் போஸ்ட் என்ற முதல் நகரத்தார் இ பத்திரிகையை தொடங்கி புரட்சி செய்தவர். செய்திகளை உடனுக்குடன் கொண்டு சேர்ப்பதில் முன்னோடியாக திகழ்பவர். karaikudi யைச் சேர்ந்த இவர் ஊடகத்துறையில் தனிப்பாதை அமைத்தவர். நவீன ஊடக சேவையை பாராட்டி இவருக்கு ஊடகவேந்தர் விருது வழங்கப்படுகிறது. அடுத்ததாக நட்சத்திர நகரத்தார் சங்கம் KNSC Karaikudi நகரத்தார் சங்கம் உறுப்பினர்களை விருது வாங்குமாறு மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். திரு RM Kathiresan Chettiar, Thiru M Palaniappan, Thiru PL Sivaraman, Thiru VR Ramanathan, SPM Subramanian, PL Palaniappan Chettiar மற்றும் டி காதர் செட்டியார் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். சென்னையில் உள்ள karaikudi நகரத்தார் சங்கத்தின் ஓர் அங்கமாக செயல்படுபவர்கள். கூட்டு முயற்சியால் வணிகத்துறையில் பெரும் வெற்றியை ஈட்டியவர்கள். பெண் தொழில் மேம்பாட்டிற்காக உழைப்பவர்கள். சமூக வணிகர்கள் ஒன்றிணைந்து செயல்பட வழிகாட்டும் ஒரு சிறந்த அமைப்பு. Know your Nagarathar KNSCயை பாராட்டுகிறது.
karaikudi நகரத்தார் சங்கம் சென்னை குழுமத்திற்கு எங்களது வாழ்த்துக்கள். அடுத்ததாக செல்வி உண்ணாமலை பழனியப்பன் வெற்றி தொழில் முனைவோர் விருது. BBA MBA படிப்பை முடித்து இளம் வயதிலேயே வெற்றிகரமான தொழில் முனைவோராக திகழ்பவர். தஞ்சாவூரில் யூனி ஈவெண்ட்ஸ் அண்ட் என்டர்டெயின்மெண்ட் நிறுவனத்தை நிறுவி நடத்தி வருபவர். கண்டவராயன்பட்டியைச் சேர்ந்த இவர் புதுமையான சிந்தனைகளை கொண்டவர். பெண் தொழில் முனைவோருக்கு ஒரு உந்து சக்தியாக திகழும் இவரை பாராட்டுகிறோம். செல்வி உண்ணாமலை பழனியப்பன் அவர்களுக்கு வெற்றி தொழில் முனைவோர் விருது. Congratulations and our hearty wishes, Unnamalai. Next, we move on to another youngster, Selvi T. Swati Devanai, கைரேகை கலையரசி விருது. karaikudi யை சேர்ந்த இவர் கைரேகை கலையில் அபார ஞானம் கொண்டவர். கீ அட்மின் சொல்யூஷன் நிறுவனத்தின் தலைவராக, ஃபவுண்டர் அண்ட் CEO ஆக விளங்குபவர். திரு தமிழ்ச்செல்வி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ஆட்சி செல்வி டி சுவாதி தெய்வானை அவர்களுக்கு விருதினை வழங்க தமிழ்ச்செல்வி ஆட்சி அவர்களை அழைக்கின்றோம். அவரை தொடர்ந்து திரு ராம மீனாட்சி சுந்தரம் செட்டியார், தமிழ்ச்செல்வி ஆட்சி மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். திரு ராம மீனாட்சி சுந்தரம் செட்டியார் அவர்களுக்கு சேவை செம்மல் விருது. தேவகோட்டை வாலி இல்லம் திரு ராம மீனாட்சி சுந்தரம் அவர்கள் ஒரு சிறந்த மனிதநேய பண்பாளர். சமூக நல பணிகளில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டவர். அமைதியான முறையில் பல அரிய சேவைகளை செய்து வருபவர். இவரது சேவையை போற்றும் விதமாக சேவை செம்மல் என்னும் விருது வழங்கப்படுகிறது. அடுத்ததாக வைரமாமணி திரு எல்.என். சரவணன் செட்டியார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பூலாங்குறிச்சியின் புதல்வனாம், மேதகு சோழாவின் மாசற்ற சேனையாம், பிள்ளையார்பட்டி கற்பக கணபதியின் கருணை உள்ளம் கொண்டவராம். ஆறு படையானின் பெயரை தனதாக்கிக் கொண்டவராம். சொக்கலிங்கம் காவேரியின் அருமை தவ புதல்வனாம். கோமாதாவின் அருள் பெற்ற லக்ஸுரி டெய்ரி, சூர்யா டெய்ரி அதிபர், மகாலட்சுமி வாசம் செய்யும் லக்ஷனா டைமண்ட்ஸ் அதிபராம். எங்கள் தங்க ராசாவாம் மதிப்பிற்குரிய லக்ஷனா டைமண்ட்ஸ் சரவணன் செட்டியார் அவர்களை வாழ்த்தி இந்த விருதினை பெற அன்போடு அழைக்கின்றோம். வாழ்த்துக்கள் அண்ணன். அவரை தொடர்ந்து டாக்டர் வா மீனாட்சி சுந்தரம் மருத்துவ மாமணி விருதினை பெற அன்போடு அழைக்கின்றோம். யூராலஜி அண்ட் ஆண்ட்ராலஜி பிரிவில் மிகச்சிறந்த அறுவை சிகிச்சை நிபுணர், திஷா மருத்துவமனை மூலம் எண்ணற்ற நோயாளிகளுக்கு மறுவாழ்வு அளித்தவர். மருத்துவ துறையில் இவரது அனுபவமும் கைராசியும் போற்றத்தக்கவை. இவரது அர்ப்பணிப்புள்ள மருத்துவ பணிக்காக இந்த விருது வழங்கப்படுகிறது. டாக்டர் மீனாட்சி சுந்தரம் மருத்துவ மாமணி விருது. வாழ்த்துக்கள். அவரை தொடர்ந்து திரு எம் எம் அசோக் குமார். அடுத்ததாக chettinad கதையரசர், கதையாசிரியர் SPVR Subbaiah Chettiar அவர்கள். chettinad அறுசுவை அரசு.
chettinad அறுசுவை அரசு விருதை பெறுகின்ற நாட்டரசன்கோட்டையை சார்ந்த மகிழம் chettinad கேட்டரிங் அருமை தம்பி we Meyyappan அவர்கள் இன்றைய உணவு பலகாரம் அவர்களால் தான் செய்யப்பட்டு வழங்கப்படுகிறது. இளம் பருவத்தில் தன்னுடைய தொழிலில் இணைத்துக் கொண்டிருக்கின்ற அற்புதமான அந்த இளம் நபருக்கு நம்முடைய கரவொலி கொடுத்து வாழ்த்துவோம்.
இவர்களை தொடர்ந்து திரு NNLS Lakshmanan Chettiar அவர்கள் முத்துப்பட்டினம் karaikudi யில் இருந்து அவர்களுக்கு நற்சேவை நாயகர் என்ற விருது வழங்கப்பட உள்ளது.
Aishwaryam Savings Scheme. Meenu Subbaiah Diamonds.